தேனி மாவட்டத்தில் கனமழை பெய்து வரும் நிலையில் முல்லை பெரியாறு அணை பகுதியில் 2ஆம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்கலாம். விக்னேஷ், தற்போது தேனி மாவட்டத்தில் மழை எந்த அளவு இருக்கிறது? அதே நேரத்தில் முல்லை பெரியாறு அணை பகுதியில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்த விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
சரவணன், பார்த்தோம்னா தமிழக கேரள எல்லையில் அமைந்துள்ளது முல்லைப் பெரியாறு அணை. தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட 5 மாவட்ட மக்களின் நீர் தேவைக்கும் விவசாய பாசனத்துக்கும் இந்த முல்லைப் பெரியாறு அணையானது விளங்குகிறது. அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளான சிவகிரி மலைத்தொடர், முல்லையாறு, முல்லைக்கொடி, தாண்டிக்குடி ஆகிய பகுதிகளில் வந்து தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து வந்து கொண்டிருக்கிறது. தொடர் மழையால் ஏற்பட்ட நீர்வரத்தின் காரணமாக வந்து முல்லைப் பெரியாறு அணையின் நீர்மட்டம் இன்று மாலை 4 மணிக்கு வந்து 138 அடியை எட்டிய நிலையில வந்து கேரள பகுதிகளுக்கு வந்து 2ஆம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடப்பட்டுள்ளது. அணையின் நீர்பிடிப்பு பகுதிகள் வந்து தொடர்ந்து மழை பெய்வதால் வந்து அணையின் நீர்மட்டம் வந்து தொடர்ந்து உயர்ந்து கொண்டே உள்ளது. இதனால வந்து இன்று ஒரே நாளில் வந்து 2 அடி நீர்மட்டம் உயர்ந்த நிலையில வந்து தற்போது முல்லைப் பெரியாறு அணையின் நீர்மட்டம் வந்து 138 அடியை எட்டியுள்ளது. தொடர்ந்து முல்லைப் பெரியாறு அணையின் நீர்வரத்து அதிகரிக்கும் நிலையில் நீர் அடியை வந்து 148 அடியாக நிலைநிறுத்திய பின்பு முல்லைப் பெரியாறு அணைக்கு வரும் நீரை வந்து தமிழக பகுதிக்கு 2000 கன அடியும் மீதமுள்ள நீரை முழுவதுமே நாளை காலை 10 மணி அளவில் வந்து கேரள பகுதிக்கு திறக்க வந்து தமிழக பொதுப்பணித்துறையினர் வந்து இடுக்கி மாவட்ட ஆட்சியருக்கு வந்து கடிதம் அனுப்பியுள்ளனர். இதனால வந்து கேரள பகுதிக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்து கொள்ளவும் கேட்டுக்கொண்டுள்ளனர். தற்போது முல்லைப்பெரியாறு அணையிலிருந்து கேரள பகுதிக்கு 2ஆம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ். முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டம் 139 அடியை எட்டியதால் 2ஆம் கட்டமாக வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கரையோரத்தில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு 2ஆம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தேனி மாவட்டத்தின் முல்லை பெரியாறு அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரக்கூடிய மழை காரணமாக அணையின் நீர்மட்டம் 138 அடியை எட்டியதால் கரையோரத்தில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு 2ஆம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.